10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஹமாஸ் பயங்கரவாதிகளை எதிர்கொள்ள இஸ்ரேல் கையாண்ட யுக்திகளை இந்தியாவுக்கும் பகிர்ந்து வருவதாக இந்தியாவிற்கான இஸ்ரேல் தூதர் ருவன் அசார் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் பயங்கரவாதிகள் திடீர் தாக்குதல் நடத்தினர். அதற்கு இஸ்ரேல் பதிலடி கொடுத்தது. இந்த போரில் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக லெபனான் நாட்டில் இருந்து செயல்படும் ஹிஸ்புல்லா அமைப்பினர் களமிறங்கினர். சமீபத்தில் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் பயன்படுத்திய பேஜர்கள் மற்றும் வாக்கி டாக்கிகள் திடீரென வெடிக்கத் தொடங்கின. இந்த சம்பவத்தில் 37 பேர் உயிரிழந்த நிலையில் பலர் படுகாயம் அடைந்தனர். இந்த சம்பவத்தின் பின்னணியில் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் இருப்பதாக ஹிஸ்புல்லா குற்றம் சாட்டியது. இதுகுறித்து டெல்லியில் நடந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய இந்தியாவிற்கான இஸ்ரேல் தூதர் ருவன் அசார், ஹமாஸ் உடனான போரில் இஸ்ரேல் கற்றுக்கொண்ட பாடங்களை இந்தியாவுடன் பகிர்ந்து வருகிறோம். காசா போரில் இஸ்ரேலின் வெற்றி தோல்விகளில் இருந்து எங்களின் நட்பு நாடுகள் பாடம் கற்கலாம். அது பயங்கரவாதத்தை எதிர்கொள்ள உறுதுணையாக இருக்கும் என்று தெரிவித்தார். மேலும் தொலைக்காட்சிகளில் போர்க்களத்தில் நடக்கும் துயர சம்பவங்களை மட்டுமே காட்டுகின்றனர். ஆனால் அதற்கு பின்னணியில் இருக்கும் பயங்கரவாதிகளின் தந்திரங்களை காட்டுவதில்லை என்று கூறிய அவர், காசா பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கி இருந்து சுமார் 100 கிலோமீட்டர் நீளம் கொண்ட சுரங்கத்தை இஸ்ரேல் ராணுவம் அழித்துள்ளது என்றும், பயங்கரவாதிகளின் இருப்பிடங்களை அடையாளம் கண்டவுடன் அதை துல்லியமாக தாக்கி அழிக்கும் இஸ்ரேல் ராணுவத்தின் யுக்தி இந்த போரில் தங்களுக்கு பெரிதும் உதவியது என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியா போன்ற நட்பு நாடுகளின் துணையுடன் உலகளவில் ஆதிக்கம் செலுத்த முயற்சிக்கும் அடிப்படைவாத இயக்கங்களின் செயல்பாடுகளை முழுமையாக தகர்க்க முடியும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.